சரி, ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு ராஜா கிட்ட ரெண்டு குற்றவாளிகளை கூட்டிட்டு வந்து அஹ், தீர்ப்பு சொல்றதுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப ராஜா கேட்குறாரு, என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அப்ப மந்திரி சொல்றாரு, ஒருத்தன் வந்து நேற்று அரண்மனையில திருடருக்கு வந்தா அப்படின்னு. அப்ப இன்னொருத்தன் வந்து வயல்வெளிகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட புலி வருது புலி வருதுன்னு சொல்லி அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒருத்தனுக்கு நூறு சவுக்கடியும் ஒருத்தனுக்கு ஆயிரம் சவுக்கடியும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ராஜா மந்திரி கிட்ட சொல்றாரு. அப்ப மந்திரிக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு, நீ யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு எந்த தண்டனை கொடுக்கறதுன்னு கரெக்டாக கேட்கலையேன்னு போய் மறுபடியும் ராஜா கிட்ட போய் கேட்கறாரு. யாருக்கு ராஜா நூறு அடியும் சவுக்கடி, இன்னொருத்தருக்கு ஆயிரம் சவுக்கடி சொன்னார் இல்லையா, யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்ப ராஜா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நேற்று திருட வந்தான் இல்லையா அவனுக்கு நூறு சவுக்கடியும், இந்த வேலை செய்ய விடாம பொய் சொல்லி நடந்தான் இல்லையா அவனுக்கு ஆயிரம் கொடுங்கன்னு. அப்ப கேட்குறாரு, பொய் சொல்றதை விட திருடுறதவன் அஹ், குற்றம் அதிகம், ஆனா நீங்க போய் அவருக்கு தண்டனை கம்மியா கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டாராமா. அப்ப அதுக்கு ராஜா என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு திருடுறதை விட பொய் சொல்றது ரொம்ப குற்றம், அது இல்லாம மத்தவங்களோட நேரத்தை என்ன பண்ணியிருக்கான் இவன், வேலை வீணடிச்சா.